முன்பு எப்படி அமெரிக்கா ISIS-ஐ அழித்தது, இதே உத்திதான். ஏனென்றால் ISIS-இல் உள்ள பலரை அமெரிக்கா துல்லியமாக உளவு சேகரித்தது. இந்த நோன்பு காலத்தில் இவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு பிரார்த்தனைக்கு செல்கிறார்கள். நோன்பு முடிந்ததும் ISIS-ஐ முடித்து விட்டார்கள். இதேபோல் நீங்கள் கவனிக்க வேண்டியது, இந்த நோன்பு முடிந்ததும் காசாவில் ஒரு ஹமாஸ் உறுப்பினர் கூட இருக்க மாட்டார். அதுதான் உத்தி என்று சொல்வது. முதலில் சொன்னோம், இந்த நோன்பு காலத்தில் நாங்கள் துப்பாக்கி நிறுத்தத்திற்கு தயாராக உள்ளோம். அப்போது இவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். பெரும் குழப்பம் ஏற்பட்டது. இவர்கள் சுரங்கங்களை உருவாக்கத் தொடங்கினர். குறிப்பிட்ட நேரத்தில் எந்த மணிக்கு இவர்கள் பிரார்த்திப்பார்கள், இரவில் அந்த நேரத்தை பார்த்து குண்டு வீசினார்கள். இங்கு புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு தொழில்முறை இராணுவத்துடன் இவர்கள் விளையாடப் போனார்கள். அங்கிருந்தும் இங்கிருந்தும் ஈரானில் இருந்து சில பொருட்களை காட்டி மிரட்டினார்கள். இன்று ஹூத்திகளின் நிலை என்ன? அவர்களும் இதேபோல் பிரார்த்தனையுடன் தொடர்புடைய இன்றைய நேரத்தில் கூடுகிறார்கள். ஒரு நாட்டின் முழு அளவிலான வலுவான படையை இவர்கள் சவால் விடுகிறார்கள். அவர்கள் அனைத்து உத்திகளையும் பயன்படுத்தி அவர்களை அழித்து விடுவார்கள். நான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், நோன்பு முடிந்ததும் இந்த காசாவில் ஒரு ஹமாஸ் உறுப்பினர் கூட இருக்க மாட்டார். அவர்கள் உருவாக்கும் புதிய சுரங்கங்களுக்குள் இவர்கள் செல்கிறார்கள். அந்த சுரங்கங்களுக்குள் சென்று வெடிக்கும் குண்டுகளுடன் அந்த முறையில் குண்டுகளை உருவாக்கத் தொடங்கினார்கள்.